எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு? திமுகவையும் திமுக சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகளையும் வருகிற சட்டமன்ற தேர்தலிலிருந்து விரட்டுவதற்கு, தோல்வி பெற செய்வதற்கு யாருடையும் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கோம். திமுக இந்த வட்டம் நிச்சயம் ஆட்சி அமைக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க.
அது அவருடைய விருப்பம், அவருடைய கனவு. தீர்மானிக்கக்கூடியவர்கள் பொதுமக்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. கடந்த நான்காண்டு கால ஆட்சியில் எண்ணற்ற பல நலத்திட்டங்களை இந்த அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஆகவே திமுக கூட்டணிக்கு பொதுமக்களின் ஏகோபி ஏகோபித்த ஆதரவு வழக்கம் போல கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் யாரோட கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த ஆட்சி அது வந்து தேர்தல் அடிப்படையில ஆட்சி அமைவது உறுதின்ற ஒரு நிலைப்பாடு. அப்படி இருக்கிற சமயத்துல இவ்வளவு வல்லமை பொருந்திய விடுதலை சிறுத்தை கட்சி ஏன் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றத முன்னெடுத்து சொல்ல முடிய மாட்டேங்குது? காரணம் என்ன?
சொல்லக்கூடாது என்று ஒன்றுமில்லை. சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவோம். அதற்கான சூழல், அகச்சூழல், புறச்சூழல் எல்லாம் கணிய வேண்டும். எங்களை பொறுத்தவரையில் கட்சி நலன் என்பதையும் தாண்டி நாட்டு நலன், மக்கள் நலன் என்பதையும் கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம். அப்படித்தான் கடந்த காலங்களிலும் முடிவெடுத்து வருகிறோம். எங்கள் கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்கும் காலம் வரும், அதற்கான சூழல் கனியும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இத்தனை வருடங்கள் போராடி கூட அந்த காலகட்டங்கள் தான் கனியலையா? வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்ற சூழ்நிலை வருமா?
அதாவது
அப்படி இல்லைன்னா இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்து போகும்? ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு எத்தனை வருடம் தான் கடந்து?
அதெல்லாம் நம்ம ஒரு கால க கணிப்பை வந்து இப்போ கணக்கிட்டு சொல்ல முடியாது. நம்முடைய நடவடிக்கைகளை பொறுத்து மக்கள் நம்மை அங்கீகரிப்பார்கள். இப்போது ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிறார்கள். ஒரு அதிகார வலிமையுள்ள கட்சியாகவும் மக்கள் அங்கீகரிப்பார்கள்.
விஜய் போன்றவரெல்லாம் சவால் நிறைந்த முன்னெடுத்து வராங்களா? சவால் நிறைந்த தலைவர்களா வருவாங்களா? அழுத்தம் தர்றாங்களா திமுகவுக்கு?
அரசியல் அரசியல் களத்தில் எல்லோரும் சவால்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அவருக்கும் இந்த சவால் தேர்தல் களத்தில் உண்டு. எப்படி எதிர்கொள்வார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தர்மேந்திர பிரதான் மன்னிப்பே கோரவில்லை, வருத்தமும் தெரிவிக்கவில்லை. நான் சொன்ன வார்த்தையை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என்றுதான் கூறியிருக்கிறார். அவர் சொன்னதற்கு உள்ளபடியே அவர் அதே மக்களவையில் வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய பேரினத்தை அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று, நாகரிகமற்றவர்கள் என்று அவர் சொன்னது அநாகரிகமானது. அவர்தான் அநாகரிகமாக நடந்து கொண்டார். அதை வரவேற்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி தலைவர்கள் பேசுவது மேலும் அவர்களின் அநாகரிகத்தை உறுதிப்படுத்துகிறது.
சார், யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதானே சார் மக்கள் வந்து நலன் பெற முடியும். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் தொடர்ந்து சண்டையிட்டு போவதில் பெரிதும் பாதிக்கப்படுவது வந்து தமிழர்கள் தானே. யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாங்க சார் தமிழக மக்களுக்காக.
இது வந்து தமிழ்நாடு அரசா பிஜேபி அரசா என்கிற அடிப்படையிலே அணுகக்கூடிய பிரச்சனை அல்ல. மொழிக் கொள்கை தொடர்பாக மத்திய ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு எத்தகைய அணுகுமுறையை கொண்டிருக்கிறது என்பதை தேசிய அளவில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அந்த அந்த மாநிலங்களில் இந்தியை மட்டும்தான் படிக்கிறார்கள், மூன்று மொழியை படிக்கவில்லை. இது உலகறிந்த உண்மை. ஆங்கிலம் கூட அவர்கள் கற்றுத்தருகிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. வட இந்திய மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் ஆங்கிலத்தை பேசுவதும் இல்லை, ஆங்கிலத்தில் நாம் பேசினால் அவர்கள் புரிந்து கொள்வதும் இல்லை. அப்படித்தான் பெரும்பான்மையான அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அது குறை என்று சொல்லவில்லை. ஆங்கிலத்தை அவர்கள் இன்னொரு மொழியாக கற்கவில்லை என்பதுதான் வெளிப்படுகிறது. ஆகவே ஒரு மொழி கொள்கையை இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் வைத்திருக்கக்கூடிய இவர்கள் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களில் மூன்று மொழியை கற்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு, மூன்று மொழியை கற்று இவர்கள் பாண்டித்தியம் பெறட்டும், மொழித்திறன் பெற்றவர்களாக இருக்கட்டும், அறிவாளிகளாக வளரட்டும் என்பதற்காக அல்ல, அவர்களின் தாய்மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதைவிட முக்கியமாக ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற அவர்களின் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை நிறைவேற்றுவதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் என்பதை எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதே போல ஒரே தேசம் ஒரே மொழி என்பதையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பதும் ஏற்புடையதல்ல, ஒரே நாடு ஒரே மொழி என்பதும் ஏற்புடையதல்ல. அது அவர்களின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த ஆதிக்கத்தை நாம் எதிர்க்கிறோம். இந்தியை யார் வேண்டுமானாலும் படிக்கட்டும், யார் வேண்டுமானாலும் சொல்லித் தரட்டும், அதை யாரும் தடுக்கவில்லை. எத்தனையோ கேந்திரிய வித்யாலயா வித்யாலயாக்கள் இங்கே இருக்கின்றன. அதே போல சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் இந்தி சொல்லித் தரப்படுகிறது. யாரும் போய் அதை தடுக்கவில்லை, எதிர்க்கவில்லை, மோதலில் ஈடுபடவில்லை, வன்முறையில் ஈடுபடவில்லை. இந்தி பிரச்சார சபா சென்னையிலே இருக்கிறது. அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. யாரும் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் அரசு ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற கொள்கையை நடைமுறைப்படுத்த முயற்சிப்பதை எதிர்க்கிறோம்.
தேவையான தொகுதிகளை நீங்க கேட்டு நிறையா தரோம் அப்படின்னு சொல்ற அரசியல் எதுவும் மாறலாங்கிற அடிப்படையில அதிமுக உள்ளிட்ட கூட்டணிகள் வாய்ப்பு இருக்கா? இல்ல உறுதியாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மட்டும்தான்?
இது குறித்து நான் பலமுறை உங்களுக்கு விளக்கம் சொல்லிவிட்டேன். திமுகவிடம் இருந்து நாங்கள் வெளியேறுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அதற்கான தேவை எழவில்லை. வெறும் தொகுதி எண்ணிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஒரு முடிவை நாம் எடுத்துவிட முடியாது என்பதை கடந்த தேர்தலில் கூட நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். ஆகவே இதை மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வியாக எழுப்ப தேவையில்லை.
காலங்கள் தொடர்ந்து மாறினா கூட இந்த ஜாதி உள்ளிட்ட நடந்துட்டே தானே சார்.
தென் மாவட்டங்களில் சாதி அடிப்படையிலான வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. மதுரை அருகே சிலைமானில் அழகர்சாமி என்கிற ஒரு இளைஞரை அவருடைய இல்லம் தேடி வந்து நள்ளிரவிலே வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். சிவகங்கை அருகே கல்லல் சாலையார் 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 தோட்டமா சாலையார் கோயில் இல்லை, கல்லல் அருகே ஒரு கிராமம், அங்கே ஒரு பையனை இதே போல அடித்து கொலை செய்திருக்கிறார்கள்.
போய் போய்.
ஸ்ரீவைகுண்டம் அருகே அரியநாயகபுரத்தை சார்ந்த பள்ளி மாணவன் பேருந்திலிருந்து இறக்கப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு திருநெல்வேலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த மாணவனை சந்திப்பதற்காகத்தான் இப்போது நான் திருநெல்வேலி போய் கொண்டிருக்கிறேன். இது போன்ற சாதிய வன்கொடுமைகளை முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றை தடுப்பதற்கு ஒரு நுண்ணறிவு பிரிவு, இன்டெலிஜென்ஸ் விங் தேவை என்று நீண்ட காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. சாதி, மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் வன்முறைகள் நடவாமல் இருப்பதற்கு முன்கூட்டியே அவற்றை கண்டறிந்து தடுப்பதற்கு கட்டாயமாக ஒரு புலனாய்வு பிரிவு தேவை என்பதை தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் வலியுறுத்துகிறோம். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது குறித்து ஒரு அறிவிப்பை முதல்வர் செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம். அதே போல சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ கான்ஸ்டிடியூஷன் அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏ பிரிவின்படி பதவி உயர்வு இடஒதுக்கீட்டுக்கான சட்டத்தை இயற்ற வேண்டும். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில், நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு அதற்கான அறிவிப்பை செய்யும், அந்த சட்டத்தை கொண்டு வரும் என்று நான் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்க்கிறேன்.
கடந்த இருமொழி கொள்கை மகன்கள் படிக்கிறாங்களா அப்படின்னு அண்ணாமலை அமைச்சர்கள் பதில் அளித்து வராங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அமைச்சர்களே பதில் சொல்லிட்டாங்க.